ஏற்றுமதி அப்படின்னாலே சிட்டியில் இருக்கணும், குறிப்பாக சீபோர்ட் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு பலரும் நினைப்பாங்க, புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வரணும்னு விரும்புகிறவங்க. ஆனால் பெரும்பாலான ஏற்றுமதி வந்து கிராமத்திலிருந்து தான் வந்து ஆரம்பிக்குது, கிராமத்திலிருந்து தான் நடைபெற்று கொண்டும் இருக்குது. ஸோ அப்படி கிராமத்திலிருந்து நடைபெறக்கூடிய பல்வேறு ஏற்றுமதி பொருட்களோட பட்டியலும், இந்த ஏற்றுமதிக்கு மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் மற்றும் திட்டங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரும்பாலான அக்ரி கமாடிட்டிஸ், அதாவது அப்பீடா கீழே வரக்கூடிய பொருட்கள், ஸ்பைசஸ் போர்டு கீழே வரக்கூடிய பொருட்கள், குறிப்பாக தேங்காய் மாதிரியான பொருட்கள்லாம் வந்து கிராமத்திலேருந்து தான் அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. யாரும் வந்து அண்ணா நகர்லையும், சென்னையில் அண்ணா நகர்லையும், கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்துலையும் வந்து தென்னந்தோப்பு வச்சுக்கிறது இல்லை. ஸோ அக்ரி கமாடிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவு கிராமத்திலேருந்து தான். அதே மாதிரி உணவுப் பொருட்கள் அதிக அளவு கிராமத்திலேருந்து தான். மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அப்படின்னா கிராமத்தில் மிக குறைந்த சம்பளத்துக்கு வேலையாட்கள் வந்து கிடைப்பாங்க. இந்த தேங்காயிலிருந்து எடுக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், தேங்காய் நார் பொருட்கள், காயர் ப்ராடக்ட்ஸு, அதுக்கடுத்து மஞ்சள்லேருந்து மஞ்சள் தூள், அதுக்கடுத்து காய்ந்த மிளகாய், இதெல்லாம் வந்து பெருமளவு கிராமம் சார்ந்து தான் வந்து ஏற்றுமதி ஆகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஐ டேக் உள்ள பொருட்கள், இதுவும் பெரும்பாலும் கிராமத்தை சார்ந்தே இருக்குது. குறிப்பாக திண்டுக்கல் பூட்டு, மணப்பாறை முறுக்கு, சிறுமலை வாழைப்பழம், உடன்குடி கருப்பட்டி, இந்த ஏரியாலாம் பாருங்கள். இந்த ஏரியாலாம் பெரிய சிட்டி கிடையாது, சின்ன சின்ன கிராமங்கள் தான், இல்லை ஒரு சிறிய நகரமாக இருக்கும். அப்படிப்பட்ட பொருள், அப்படிப்பட்ட ஊர் தான் இதெல்லாம். ஸோ இங்கேருந்து பல்வேறு ஜிஐ டேக் உள்ள ப்ராடக்ட்டுக்கு நாம் பெருமளவு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், அதுக்கடுத்து மில்லட்ஸ், கைவினைப் பொருட்கள், மண்பாண்டங்கள், பனை ஓலை பொருட்கள், சணல் பை, மரச்சிற்பங்கள், அப்புறம் ஜவுளி மற்றும் ஆடைகளில் பார்த்தீங்கன்னா கைத்தறி ஆடை, கையினால் நெய்யப்பட்ட துணிகள், கையினால் நெய்யப்பட்ட எம்ப்ராய்டரி கொண்ட துணிகள், இந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஈவன் நாமக்கல்ல கூட நாம் சொல்லலாம், கால்நடை பொருட்களில் வந்து முட்டை, கோழி இறைச்சி, இதெல்லாம் வந்து அங்கே அதிகமாக அங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. பால் பொருட்கள் கூட பெரும்பாலும் பால் கிராம பகுதியிலேருந்து தான் வருது. பால்லேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பல பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி பல பொருட்கள் நம்ம லிஸ்ட் போட்டுகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி பெரும்பாலும் அக்ரி கமாடிட்டிஸ், அக்ரி சார்ந்த பல பொருட்கள், கை வேலைப்பாடு உள்ள பொருட்கள், மரச்சிற்பங்கள், ஸோ இந்த மாதிரி ஆர்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பெருமளவு கிராமத்துலேருந்து தான் வந்து ஏற்றுமதி ஆகுது. அதனால் நான் கிராமத்தில் இருக்கிறேன், நான் எப்படி ஏற்றுமதி பண்ண பண்ண முடியும்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். உங்களால் உங்கள் கிராமத்தில் என்ன கிடைக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அந்த பொருளை ஏற்றுமதி பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஸோ அப்படி நீங்கள் ரிசர்ச் பண்ணும்போது உங்களுக்கே சில ப்ராடக்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன மதிப்பு கூடுதல் பண்ணீங்க அப்படின்னா லாபம் அதிகரிக்கும். ஸோ இப்போ அரசு வழங்கக்கூடிய சலுகைகள் மற்றும் திட்டங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்பி அப்பீடாவோட ஃபினான்சியல் எய்டு. அப்பீடா கீழே வரக்கூடிய பல்வேறு வேளாண் பொருட்களுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு இந்த பேக்கேஜிங், தர மேம்பாடு, சந்தைப்படுத்துதலுக்கெல்லாம் வந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதுக்கான செலவில் மேக்சிமம் லிமிட் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் இருக்குது. அதுக்கடுத்து ஆர்ஓடிடிபி ஸ்கீம், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏற்றுமதியில் ஏற்றுமதி செய்கிறதுக்காக நாம் பொருட்களை தயாரிக்கும் போது, டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அதுக்காகக்கூடிய பல்வேறு வகையான அந்த கரண்ட் பில்லிருந்து பல்வேறு வகையான செலவுகளில் நாம் பே பண்ணக்கூடிய டேக்ஸை வந்து திரும்ப பெறதுக்கான அந்த டேக்ஸ் ரீஃபண்ட் ஸ்கீம் தான் இது. அதுக்கடுத்து எம்எஸ்எம்இ கொடுக்கக்கூடிய சலுகைகள் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்காங்க. நாம தான் பயன்படுத்துறது இல்லை. சிறு குறு தொழில் முனைவோருக்கு வந்து கொலாட்ரல் ஃப்ரீ லோன் இருக்குது, இயந்திரங்கள் வாங்குறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு சொல்லி மத்திய அரசு ஓடி ஓடி ஓபி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி அதை எக்ஸ்போர்ட்டுக்கு ப்ரமோட் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில் பெரிய அளவில் அப்பப்போ ஒர்க் ஷாப்ஸ்லாம் நடத்துகிறாங்க. ஸோ அதுக்குன்னு ஸ்பெஷல் ஃபினான்ஷியல் எய்ட் ஸ்கீம்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நாம் பயன்படுத்தணும் அப்படின்னா பெரிய அளவில் நாம் ஏற்றுமதியில் சாதிக்க வாய்ப்பு இருக்குது. குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த சலுகைகளை பயன்படுத்தி நாம் ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே நாம் நுழையிறது அப்படின்றது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும்.